Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரி மாய நதி. ஜெகநாதபுர கிராமத்துல மக்கள் எல்லாரும் அவங்கவங்களுக்கு தெரிஞ்ச வேலைகளை பார்த்து வாழ்ந்துட்டு வந்தாங்க.
அடே, நம்ம ஊருக்கு வந்தது ஒரு திருட்டு பாபாடா, உண்மையான பாபாலாம் கிடையாது. இன்று இரவு நம்ம கோயிலில் இருக்கிற தங்கத்தை அவன் ஆட்டிய போலாம் இருக்கிறது எனக்கு தெரிய வந்தது. அந்த ஒரு தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்மளோட கோயிலை காப்பாத்திக்கலாம் வாங்க.
அப்படி அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து கோவிலுக்கு போவாங்க. அங்க தியானம் பண்ணிட்டு இருக்க பாபாவுக்கு தொல்லை கொடுத்து அவரை எழுப்பி விடுவாங்க.
பக்தர்களே, ஒரு பாப்பா தான் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது அதுக்கு தொந்தரவு கொடுக்கறது சரியான விஷயம் கிடையாது. எதுவா இருந்தாலும் நாளைக்கு நம்ம எல்லாரும் பேசிக்கலாம். நானே உங்களாண்ட வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன். இப்போ தயவு செஞ்சு கிளம்புங்க.
நீ ஒரு திருட்டு பாபான்னு எங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இனி உன்னுடைய விளையாட்டெல்லாம் இங்க பலிக்காது. இன்னைக்கு இருட்டுறதுக்குள்ள நீ இந்த ஊரை விட்டு கிளம்பிடு.
திருட்டு பாபாவா? நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா.
அந்த விதமா அவர் சொன்னாலும் அவர் சொல்ற பேச்சை யாரும் கேட்காம மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை ஊரை விட்டு துரத்துவாங்க. அப்போல இருந்து அந்த ஊர்ல எந்த பிரச்சனையும் வராதுன்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா அதுக்கப்புறமா தான் ஊர்ல எல்லா பிரச்சனையும் வர ஆரம்பிச்சுது. மக்கள் எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அதுக்கேத்த பலன் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அவங்க பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்காததுனால மக்கள் எல்லாரும் நிராசையோட இருந்தாங்க. ஒரு நாள் அந்த ஊரோட தலைவர் மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு சமரசத்தை ஏற்பாடு பண்ணாரு.
இத பாருங்க, ஒருத்தர் மூஞ்சில கூட கொஞ்சம் கூட சிரிப்பே தெரிய மாட்டேங்குது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். ஆனா இந்த வருஷத்துல இருந்து ஒருத்தர் மூஞ்சில கூட சந்தோஷமே கிடையாது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பண்ண அந்த ஒரு தப்பு தான். ஆமா, இல்லைன்னா கடவுளோட அறையில அந்த ஒரு பெரிய தப்பு நடந்ததுனால கடவுள் நம்ம மன்னிப்பாரா என்ன? அந்த ஒரு நாள் மட்டும் நம்ம ரொம்பவே பொறுமையா இருந்திருக்க வேண்டியது. ஆனா பண்ண வேண்டிய தப்பை பண்ணிட்டு இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறோம் பாருங்க. அந்த பாபா பக்கத்து ஊர்ல தான் இருக்காராம், எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டு இருக்காராம். ஆனா நம்ம தான் முன்னும் பின்னும் பார்க்காம எதுவும் யோசிக்காம அவரை துரத்திட்டோம்.
நம்மளுடைய ஊரு திரும்பி பழைய நிலைமைக்கு மாறணும்னா அந்த சாது நம்மளுடைய ஊருக்கு திரும்பி காலடி எடுத்து வைக்கணும்.
அதனால நானே போய் அவரை கூட்டிட்டு வரேன்.
அப்படி எழுந்து கிளம்பி போவான் அந்த கோபாலன். மறுநாள் காலையில விடியறதுக்குள்ள அந்த பாபாவை கூட்டிட்டு ஊருக்குள்ள வருவான்.
ஐயா, உங்களை ஊர்ல இருந்து துரத்தின பிறகு எங்களுடைய ஊர்ல எதுவுமே நல்லதே நடக்க மாட்டேங்குது. நீங்க தான் திரும்பி ஏதாச்சும் பண்ணி எங்களுடைய ஊரை சரி செய்யணுங்க.
எனக்கு உங்க மேல எந்த ஒரு கோபமும் கிடையாது. ஆனா உங்களுடைய ஊருக்கு உங்க மேலதான் கோபம் வந்துச்சு. அத பத்தி நான் பாத்துக்கிறேன். நீங்க நீ கவலைப்படாம இருங்க. நான் கொஞ்ச நேரம் போய் ஊரை சுத்தி பார்த்துட்டு வரேன். பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரிய வரும்.
அப்படி சொல்லிக்கிட்டே ஊருக்குள்ள கிளம்பி போவாரு அந்த பாபா. ஊரை சுத்தி பார்த்துக்கிட்டே ஒரு நதி கிட்ட போவாரு.
என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு சக்தி தண்ணி மேல நடந்து போகிறது. இந்த ஒரு விஷயத்தை நான் நல்லபடியா பண்ணி எல்லா பார்க்குற மக்களையும் நல்லாவே முட்டாளாக்குறேன். இப்ப திரும்பியும் நான் அதை தான் பண்ண போகிறேன்.
அப்படி தான் கிட்ட இருந்த ஒரு ரசாயனத்தை எடுத்து காலுக்கு தடவிக்கிட்டு உடனே அந்த தண்ணி மேல நடக்க ஆரம்பிப்பாரு. அவர் பின்னாடியே பின்தொடர்ந்த ஊர் மக்கள் எல்லாரும் அதை பார்த்து கையெடுத்து கும்பிடுவாங்க. அப்போ அந்த பாபா தண்ணில இருந்து தரைக்கு வந்த பிறகு,
நீங்க யோசிச்ச மாதிரியே உங்க ஊர்ல ஒரு பிரச்சனை இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க நினைக்கிற மாதிரி இது ஒரு சாதாரண நதி கிடையாது, மாய நதி. இப்போ நீங்க எல்லாரும் ஒரு வேலையை பண்ணுங்க. உங்ககிட்ட இருக்கிற காசு, பணம் மற்றும் தங்கம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி இங்க கொண்டு வாங்க மற்றும் இந்த நதிக்குள்ள போடுங்க. இந்த நதி உங்களை கண்டிப்பா உதவி பண்ணும்.
என்ன சொல்றீங்கங்க? நதிக்குள்ள தங்கத்தை போடணுமா? எதுக்காக சாமி?
இதோ பாருங்க, இந்த விதமா நீங்க முட்டாள்தனமா யோசிச்சதுனாலதான் இன்னைக்கு உங்க ஊருக்கு உங்க மேல கோவம் வந்தது. திரும்பி அந்த விதமான கேள்விகளை கேட்டு இன்னும் கோவத்தை உக்ரோஷமாக்காதீங்க.
ஐயோ சாமி, எங்களை மன்னிச்சிருங்க. நீங்க சொன்ன மாதிரியே நாங்க பண்றோம். வாங்க வாங்க, சாமியார் சொன்ன மாதிரி உங்ககிட்ட இருக்கிற தங்கம் மற்றும் பணத்தை கொண்டு வாங்க. இந்த புண்ணிய நதிக்குள்ள போட்டு நம்ம ஊரை சரி செஞ்சுக்கலாம்.
அப்படி மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தங்களோட வீட்டுக்கு போவாங்க.
முட்டாள் ஜனங்க, சாமியார் வேடத்துல யாரு வந்து இருந்தாலுமே அவன் நல்லவனா இல்ல மோசக்காரனான்னு கொஞ்சம் கூட பார்க்காம சொல்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு கிடப்பானுங்க. சரியா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கரெக்டா இதே நாளன்னைக்கு கோயிலுக்குள்ள இருக்கிற தங்கத்தை ஆட்டைய போடலான்னு இருக்கும்போது நீங்க வந்து என்னை பிடிச்சி அடிச்சீங்க. இப்ப அவங்களாகவே தானா வந்து என் கால் மேல விழுறாங்க. இந்த வேடத்துல இருக்கிற மகிமையே இதுதான் போல.
அப்படி நினைச்சுக்கிட்டே தனக்கு தானே சிரிச்சுப்பான் அந்த பாபாஜி. உடனே நதிக்குள்ள ஒரு வலைய போட்டு
அவங்க தூக்கி போட்ட எல்லா தங்கமுமே இந்த வலைக்குள்ளதான் சிக்கும். இது எல்லாத்தையும் ஆட்டைய போட்டு இனி நான் சந்தோஷமா வாழலாம்
அப்படி நினைச்சுப்பான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து தங்ககிட்ட இருந்த பொருட்களை மூட்டை கட்டி கொண்டு வருவாங்க.
உங்ககிட்ட இருக்கிற எல்லா தங்கத்தையும் பணத்தையும் கொண்டு வந்த மாதிரி தானே. பேராசைக்கு போய் கொஞ்சம் தான் நினைச்சு ஒளிச்சு வச்சீங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே அடுத்தவங்க முன்னேறதை பார்த்து நீங்க அதை பார்த்துக்கிட்டே வருத்தப்பட வேண்டியது வரும். அதனால ரொம்ப பத்திரம்.
ஆடா இல்லைங்கய்யா, எங்க கிட்ட இருக்கிறத முழுக்க நாங்க கொண்டு வந்துட்டோம். உங்க கண்ணு முன்னாடியே நாங்க தூக்கி போடுறோம்.
அப்படி அந்த நதிக்குள்ள தங்கத்தை தூக்கி போடலான்னு இருக்கும்போது ராஜாவோட சிப்பாய் அங்க வருவாரு.
நிறுத்துங்க, என்ன நீங்க பண்றீங்க?
எங்க ஊரை நாங்க சரி செஞ்சுக்க எங்க கிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் நாங்க இந்த தண்ணிக்குள்ள போடுறோம்.
நீங்க சரி செய்ய போறது உங்க ஊரு இல்ல, இதோ இந்த திருட்டு பாபாவை அவனுடைய வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க வைக்க.
இவன் அவனுக்கு யாரோ கொடுத்த ஒரு மாயா ரசாயனத்தை வச்சு இந்த தண்ணி மேல நடந்துட்டு வரான். அது ஒண்ணு மட்டும்தான் அவனுக்கு தெரிஞ்ச வித்த. மத்ததெல்லாம் ஊரை ஏமாத்தி பொழைச்சிட்டு வரான் அவன். இந்த விதமா அவன் 2-3 ஊர்ல ஏமாத்துனதுனாலதான் அங்க இருக்கிற மக்கள் இந்த விஷயத்தை எங்க வரைக்கும் கொண்டு வந்தாங்க. நாங்க சில மாசங்களா இவனுக்காக தேடிட்டு வரோம். ஆனா இவன் எங்களை ஏமாத்திக்கிட்டு ஊர் ஊரா சுத்திட்டு வரான். மக்களே, இவனுடைய பேச்செல்லாம் நீங்க நம்பாதீங்க. நீங்க என்ன நம்புங்க. உங்களுடைய வாழ்க்கையும் மற்றும் உங்களோட ஊரை சரி செய்யற சக்தி என்கிட்ட மட்டும்தான் இருக்கு. இவனுடைய பேச்சை மட்டும் நீங்க கேட்டீங்கன்னா நீங்க அழிஞ்சு போறது உண்மை.
ஐயா சாமி, உங்களுக்கு நான் பரீட்சை வைக்கிறேன்னு நினைக்காதீங்க. அவருடைய பேச்சு பொய்ன்னு நிரூபிக்க நீங்க எந்த ஒரு ரசாயனையும் தடவாம அந்த தண்ணிக்குள்ள நடந்து காட்டுங்க.
அப்படி சொன்ன உடனே அந்த திருட்டு பாபா திருட்டு மொழி முழிக்க ஆரம்பிப்பான். தப்பிக்கலான்னு நினைக்கும் போது அந்த ராஜாவோட சிப்பாய் அவனை கட்டி போட்டுருவான்.
இதோ பாருங்க, ராஜா அவர்கள் அவருடைய எதிரியில இருந்து உங்களை காப்பாற்ற மட்டும்தான் முடியும். இந்த மாதிரி ஏமாத்துறவங்க கிட்ட இருந்து உங்களை நீங்க தான் காப்பாத்திக்கணும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவன் உங்க கோயில்ல திருடணும்னு நினைக்கிறது அதுவும் உண்மைதான். அந்த நாளன்னைக்கு அவனை இந்த ஊர்ல இருந்து துரட்டி நீங்க நல்ல வேலை தான் பண்ணீங்க. ஆனா திரும்பி நீங்க எல்லாரும் ஏமாந்து போவீங்கன்னு நாங்க சுத்தமா நினைக்கல. உங்களுடைய நிலத்துல எந்த ஒரு இடைவெளி தராம தொடர்ந்து பயிரை அறுவடை செய்றீங்க. அதனால மண்ணோட சக்தி குறைஞ்சிருக்கலாம். அதன் காரணமாக உங்களுக்கு அறுவடை கம்மியா வருது. அதனால இந்த வாட்டி கொஞ்சம் இடைவெளி கொடுங்க. அதன் பிறகு உங்களுடைய விவசாயத்தை ஆரம்பிங்க. அதை நம்பி முன்னோக்கி போனீங்கன்னா கண்டிப்பா அறுவடை அதிகமா வரும். அதை தவிர இந்த திருட்டு பாபாக்களை நம்பி நீங்க என்னைக்குமே ஏமாறாதீங்க.
அப்படி சொல்லிட்டு நதியில போட்டிருந்த வலைய வெளியே இழுப்பான்.
இதை பாருங்க, நீங்க நதியில தூக்கி போடணும்னு நினைச்ச உங்க தங்கம்லாம் இந்த வலைக்குள்ள சிக்கிருக்கும். இது அனைத்தும் அவன் எடுத்துக்கிட்டு இங்க இருந்து ஓடி இருப்பான். இதுதான் அவனுடைய திட்டம். இனிமேட்டும் நீங்க இந்த மாதிரி ஆட்களை நம்புவீங்கன்னா இனி உங்களை யாராலையும் திருத்த முடியாது.
அப்படி அந்த திருட்டு பாபாவை அழைச்சிக்கிட்டு போயிடுவான். அன்னில இருந்து அந்த கிராம மக்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து அவங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ராஜா கிட்ட போய் சொல்லி அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடிப்பாங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் யாரும் மத்தவங்க யாரையும் கண்மூடித்தனமா நம்பாம ஒருத்தர் ஒருத்தர் அவங்கவுங்கள நம்பி வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த ஸ்டோரி மாயநதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போற ஸ்டோரி படிப்போட அருமை. ஸ்ரீரங்கப்பட்டினம்ன்ற கிராமம் எப்பவுமே பச்சை பசேல்னு ஜொலி ஜொலி போட காணப்பட்டுச்சு. அதுக்கான காரணம் அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே விவசாயம் பண்றவங்க. அந்த ஊர்ல ரங்கையா சீனையான்னு ரெண்டு நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் வீடும் பக்கத்து பக்கத்துல தான் இருந்தது. ஒரு தடவை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வயலுக்கு போகும்போது சீனையா ரங்கையா கிட்ட இப்படி சொல்லுவான்.
டேய் ரங்க, உன்னோட வயல்ல வேலை இருக்குன்னு சொல்லி என்னோட சேர்த்து என்னுடைய வீட்டாளுங்களையும் உன்னோட வயலுக்கு வர சொன்னேன்.
அப்படியே உன்னுடைய மகளையும் கொண்டு வந்திருந்தீன்னா ஏதாச்சும் கொஞ்சம் நெஞ்சம் உதவி பண்ணிருப்பாள்ல.
அட என்ன சொல்ல, அவ என்னுடைய கையை மீறிட்டாலோன்னு எனக்கு தோணுது. நான் எவ்வளோ வேணான்னு சொன்னாலும் நான் ஸ்கூலுக்கு போயே தான் தீர்வேன்ட்டு அவ ரொம்பவே அடம் பிடிக்கிறா. நேற்று இந்த விஷயத்தால எவ்வளோ பெரிய சண்டை நடந்துச்சுன்னு தெரியுமா?
சரிடா, நான் சாயந்தரம் வீட்டுக்கு வந்து அவளுக்கு நல்லபடியா புரிய வைக்கிறேன்.
ஆமா ஆமா, நீ சொன்னா அவ கண்டிப்பா கேட்பா. எப்ப பார்த்தாலும் சீனு மாமா சீனு மாமா உன் கூடவே தானே சுத்துவா.
அப்படி பேசிக்கிட்டே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வயலுக்கு போயிடுவாங்க. அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் அவங்க வயல்ல கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க.
டேய் சீனு, இருக்கிற வேலையை நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம்டா. இப்பவே ரொம்பவே இருட்டாக போகுது, என்ன கிளம்பலாமா?
அப்படி அவங்க பேசிக்கிட்டே வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா அங்க துர்கா உட்காந்து படிச்சுட்டு இருப்பா.
துர்கா வந்துட்டியா? சரி இங்க வா, இந்த பொருட்களெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வீட்டுக்குள்ள வை.
அப்பா, நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்குப்பா, அதனால இன்னைக்கு ஒரு நாள் நீங்களே அந்த வேலையை செஞ்சிடுங்கப்பா.
அட என்னடி வர வர இப்படி பண்ணிட்டு போற? எப்ப எந்த வேலை சொன்னாலும் நான் படிக்கணும், நாளைக்கு எக்ஸாம் இருக்குன்னு சாக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த ஊர்ல எல்லாரும் படிச்சுட்டு தான் உருப்பட்டாங்களே என்ன? உன் வயசு பசங்க வயலுக்குள்ள வந்து என்னமா வேலை பார்க்குறாங்கன்னு உனக்கு தெரியுமா? ஒரு விவசாயி வயிற்றுல பிறந்து வயலுக்கு வந்து வேலை பார்க்கறது ஒரு சுமையா பார்க்குறியா?
அப்பா, நான் அப்படி ஒன்றும் சுமையாவே நினைக்கலப்பா. எனக்கு எல்லாத்தையும் விட படிப்பு தான்ப்பா ரொம்ப முக்கியம். அதனால நான் அதுக்காக எதை வேணா விட தயாரா இருக்கேன்ப்பா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க சத்தம் வீட்டுக்கு வெளியே கேட்டு வெளியே வந்துட்டு இருந்த சீனைய கேட்டு உள்ள ஓடி வருவான்.
இதோ கண்ணு, நமக்கு படிப்பு முக்கியம்தாம்மா. ஆனா விவசாயம் பார்த்தா தானே சோறே கிடைக்கும்.
அது பண்ண முடியாதுன்னு சொன்னா எப்படிம்மா? தினமும் 4-5 மைல் நடந்து போய் படிக்கிறது ரொம்ப கஷ்டம் தானே.
அதுவே நீ வயலுக்கு வந்து வேலை பார்த்தீன்னா உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்ல.
மாமா, இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சிடுங்க மாமா, உங்க பேச்ச கேட்காததுக்கு. ஆனா நான் எப்படியாவது படிக்கணும்னு தான் மாமா நினைக்கிறேன்.
எங்களுடைய பேச்சை விட உன்னுடைய பிடிவாதம் தான் முக்கியம்னா இனி நீ இங்க தங்க வண்டி தேவையில்லை. இல்லைன்னா எங்கேயாச்சும் போயிடு. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசுல சாப்பிட்டு திரும்பி என்னையே எதிர்த்து பேசுறியாடி நீ? என் கூடவே சேர்ந்து வயல்ல வந்து வேலை பார்க்குற மாதிரி இருந்தா இங்க தங்கு. மண்ணுக்கு சேவை செய்யாத உன்ன மாதிரி ஆட்கள் இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாட்டியும் ஒண்ணுதான்.
எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு. நான் இங்க இருந்தேன்னா நீங்க எப்படியும் என்னை படிக்கவே விட மாட்டீங்க. நான் படிக்கணும்னா உங்களுக்கு தூரமா தான் இருக்கணும். அப்படி அந்த துர்கா தன்னோட பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு கிளம்பி போயிடுவா. ஆனா சீனையாவும் அவனோட மனைவியும் துர்காவை எவ்வளவு தடுக்க ட்ரை பண்ணியும் அவளை தடுக்க முடியாது. அப்படியே சில நாட்கள் கழிஞ்சு போச்சு. ரங்கையா எப்பொழுதும் போல தன்னோட வீட்டு வேலையும் வயலோட வேலையும் அவனே பாத்துக்கிட்டான்.
டேய் ரங்கா, உன்னுடைய மகளை வீட்டுல இருந்து துரத்திட்டு உன்னால எப்படிடா இப்படி இருக்க முடியுது?
அடே, அவ மண்ணுக்கு தூரமா இருக்கும்போது என்னுடைய மகளை அவ செத்துட்டா எப்பவோ. இனி அவளை பத்தி பேசுறத கொஞ்சம் நிறுத்துறியா? இன்னைக்கு நம்மளுடைய நெல்லை வாங்க தலாரிகள் வரப்போறாங்க, அது ஞாபகம் இருக்குல்ல? வா, வயலுக்கு போய் நெல்லை பார்க்கலாம்.
அப்படி பேசிக்கிட்டே அவர்கள் தங்களோட வயலுக்கு போய் தங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது ஊர் தலைவர் அங்க வருவாரு.
இதோ பாருங்கய்யா, உன்னுடைய நெல்லுக்கு நாங்க தர காசு.
ஐயா, என்னங்கய்யா, எத்தனையோ நெல் மூட்டைகள் அறுவடை செஞ்சானா இவ்வளோ காசு தான் தரீங்க? இந்த காசை வச்சு எங்களால் எப்படி பொழைக்க முடியுங்க?
இதோ பார், உன்னுடைய நெல்லுக்கு நான் கொடுக்க வேண்டியது அவ்வளோதான். நாங்க சொன்னதுதான் விலை. எங்களை தவிர உன்னுடைய நெல் மூட்டைகள் வேற யாருமே வாங்க மாட்டாங்க. அதனால தேவையில்லாதெல்லாம் பேசி வீணா நேரத்தை வீணடிக்காம அந்த காசை வாங்கிக்கிட்டு உன்னுடைய வீட்டுக்கு கிளம்பு.
ஐயா, இது ரொம்ப அநியாயங்க. நாங்கள் பண்ண முதலீடு கூட நீங்கள் கொடுத்த காசை விட ரொம்ப அதிகம்.
அதுக்கு என்ன இப்போ அறுவடை செய்யறதை நிறுத்திக்கோ. என் முன்னாடி இந்த மாதிரி கத்துற வேலைலாம் வச்சுக்காத, அப்புறம் உன்னுடைய நெல்லெல்லாம் வீட்டுக்கு போய் சேராது.
அப்படி கோபமா பேசிட்டு பக்கத்துல இருக்க இன்னொரு வயலுக்கு கிளம்பி போயிடுவாரு. அந்த விதமா அந்த ஊர் தலைவரோட அநியாயத்தால அந்த ஊர் ரொம்பவே பாதிப்படைஞ்சது. இப்படியே சில நாட்கள் போச்சு.
டேய் ரங்கா, இந்த வாட்டி உனக்கு எவ்வளோ பார்த்தாலும் நல்ல காசு தான் வரும். தலாரிகள் பேசுறதுக்கு கூட இடம் இல்லை, அப்படியே காசு கொடுத்து கிளம்பணும்.
அட என்னமோன, அவங்க எப்போ எதை பேசி என்ன குழப்பம் வாங்கினே தெரியாது.
அப்படி அவங்க பேசிட்டு இருக்கும் போது ஊர் தலைவர் அங்க வருவாரு.
ஐயா, இந்த வாட்டி நெல் நல்லா அறுவடையாச்சுங்க, அதனால அதை பார்த்து கொஞ்சம் நல்லபடியாக தாங்க காசு.
எவ்வளோ மூட்டைக்கு எந்த அளவுக்கு காசு தரணுமோ எனக்கு நல்லா தெரியும். இதை பார், இவ்வளோதான் உன்னோட மூட்டைகளுக்கு காசு வரும், வாங்கிக்கோ.
அப்படி காசை தூக்கி எறிவான் அந்த தலாரி. உடனே அந்த ரங்கையா அவனோட கால்ல விழுந்து,
ஐயா, தயவு செஞ்சு கொஞ்சம் கருணை காட்டுங்க, நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு அறுவடை செஞ்சேங்க, இன்னும் கொஞ்சம் அதிக காசு கொடுங்க ஐயா, ஐயா.
அப்படி ரங்கையா ரொம்பவே கெஞ்சி கேட்டுட்டு இருக்கும்போது அங்க ஒரு குரல் கேக்கும். ஏய், என்னடா நடக்குதாங்க அப்படின்னு ஒரு சத்தமான குரல் அங்க கேக்கும்.
என் முன்னாடியே வாய் எகுறுதா? அது யாரா அவன்?
அப்படி கத்திக்கிட்டு பின்னாடி திரும்பி பார்க்கும்பொழுது அரசு அதிகாரி அங்க நிப்பாங்க. ஆமா, விவசாயிகளை நீ ஏன் கொடுமைப்படுத்துற? அது மட்டும் இல்லாம அவங்க விளைவிக்கிற நெல்லுக்கு விலை நிர்ணயிக்க நீ யாரு? விவசாயியை கொடுமைப்படுத்தினதுக்கான தண்டனை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். அப்படி சொன்ன உடனே அங்க இருந்த சில பேர் அந்த தலாரியை இழுத்துக்கிட்டு போவாங்க. நான் இந்த ஊருக்கு புதுசா வந்த ஒரு விவசாய அதிகாரி, இனிமே எந்த பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லுங்க. அப்படி துர்கா அங்க இருக்கவங்க கிட்ட சொல்லிட்டு தன்னோட அப்பா கிட்ட கிளம்பி போவா.
அப்பா, நான் தான்ப்பா உங்க பொண்ணு துர்கா. வயலுக்கும் விவசாயத்துக்கும் தூரமா இருக்கணும்னு நான் எப்பவுமே நினைச்சது இல்லப்பா. நம்மளோட கஷ்டத்தை அடுத்தவங்க திருடுறாங்கன்னு இருந்தாலும் நம்ம படிப்பு இல்லாத காரணத்தால நம்மளால பேச முடியலப்பா. ஆனா நான் அதை மாத்தணும்னு நினைச்சேன்ப்பா. உங்களை மாதிரி விவசாயி அடுத்தவங்க காலில் விழக்கூடாதுன்னு நினைச்சேன். நான் சொல்றது சரிதானப்பா? யாரு என்னை படிக்க கூடாதுன்னு தடுத்தாலும் நான் படிச்சே தீரணுன்ற வைராக்கியத்துல படிச்சு முடிச்சேன்ப்பா. இந்த படிப்புனாலதான்ப்பா நான் உங்க முன்னாடி இப்படி நிக்கிறேன். இந்த ப்ராசஸ்ல உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி நான் ஏதாவது பண்ணியிருந்தேன்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்கப்பா, ப்ளீஸ்.
எவ்வளவு புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்கடா கண்ணு. நீ என்னைக்குமே என்ன கஷ்டப்படுத்தல. நான் தான் உன்னுடைய மனசை புரிஞ்சிக்காம ஒரு ராட்சசன் போல நடந்துக்கிட்டேன். நீ தாம்மா என்ன மன்னிக்கணும்.
அப்பா, இந்த வயலுக்கு தூரமாகி நான் ரொம்ப நாள் ஆகுதுப்பா. அதனால வாங்கப்பா, ரெண்டு பேரும் வயலுக்குள்ள போலாம். அப்புறம் சீனு மாமா, நீ இன்னும் பீடி குடிக்கிறியா இல்ல நிறுத்திட்டியா? இன்னும் நான் சின்ன பொண்ணு கிடையாது. இனிமே நீ பீடி குடிச்சேன்னு வச்சுக்கோயேன், அந்த தலாரி மாதிரியே உன்னையும் ஜெயில புடிச்சு போட்டுருவேன், பாத்துக்கோ.
ஆமா துர்கம்மா தாயே, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுருமா.
அப்ப அந்த சீனையா கையெடுத்து கும்பிடுவாரு. அப்போ எல்லாரும் சிரிப்பாங்க. அன்னையில இருந்து துர்கா விவசாயிகள் விளைவிக்கிற நெல்லுக்கு சரியான ரேட் கிடைக்கிறதுக்கு உதவி பண்ணுவா. அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அவ துணையா நின்னா. ஒரு காலத்துல உன்னோட பொண்ணுக்கு படிப்பு எதுக்குன்னு கேட்டவங்க எல்லாருமே படிப்போட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு அவளை பத்தி பெருமையா பேசும்போது அவன் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அப்படி இருக்கும்போது ஊர் மக்கள் எல்லாரையும் ஒண்ணு திரட்டி அவ ஒரு மீட்டிங்க வைப்பா. இங்க பாருங்க, இது வரைக்கும் நீங்க எல்லாரும் உங்க பசங்களை வயல் வேலைக்கு அனுப்பிட்டு இருந்தீங்க. நிறைய பேர் படிக்கணும்ன்ற ஆசையோட இருக்காங்க. அவங்கள இந்த மாதிரி கட்டாயப்படுத்தி வேலைக்கு அனுப்புறதுன்னு ரொம்ப தவறான விஷயம். இப்படி அவங்களும் படிக்காமலே இருந்தாங்கன்னா உங்களை மாதிரியே அவங்களும் இன்னொருத்தர்கிட்ட அடிமையா வாழ்ந்தாகணும். அதனாலதான் பசங்களுக்கு படிப்பு சொல்ல நான் ரொம்ப தயாரா இருக்கேன். உங்கள யாராவது தயாரா இருக்கீங்களா?
ஏம்மா துர்கம்மா, உன்னால என்னைக்கும் பார்க்காத அளவுக்கு எங்களுடைய நெல்லுக்கு நல்ல காசு கிடைச்சிது. அதனால எனக்கு வந்த அதிக காசுல இந்த வாட்டி பசங்களோட படிப்புக்காக நான் தரணும்னு நிர்ணயிக்கிறேன். என்னுடைய 2 பசங்களோட சேர்த்து நானும் படிப்பை கத்துக்கிறேன். எங்களுக்காக நீ இருக்க, எங்களுக்கு அது போதும். எங்களுக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குமா?
அதனால அந்த ஆள் மாதிரியே அங்க இருக்க எல்லாரும் உதவி பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி உதவி பண்ண காசு வச்சு அந்த துர்கா அந்த ஊர்லயே ஒரு பெரிய ஸ்கூலை கட்டுவாங்க. இனிமே யாரும் படிப்புக்காக ரொம்ப தூரம் நடந்து போகணுன்ற அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாம என்ன மாதிரி யாரும் ஊரை விட்டு வெளியே போய் தனியா படிக்கணும்ன்றது அவசியம் கிடையாது. அதனால உங்க சைட்ல இருந்து நீங்க ஒழுங்கா படிச்சா மட்டும் போதும், உங்களுக்கு துணையா எப்பவும் நான் இருப்பேன். அப்படி அந்த துர்கா அங்க இருக்க பசங்களுக்கு வாக்கு கொடுப்பா. அன்னையில இருந்து அந்த ஊரோட நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வந்தது. ஒரே ஒருத்தரோட படிப்பு ஊருக்கே நன்மை கொடுக்கும்ன்றது இதுதான் போல.
இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.